இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் உள்ளார். சாமுவேல், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, சாலை மாற்றமானது தற்போது செய்யப்பட்டு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி சுதந்திர தினத்தை ஒத்திகையானது நடைபெறுவதால் ஐந்து மற்றும் ஒன்பது பதிமூணு ஆகிய நாட்களில் அணிவகுப்பு ஒத்திகை நடைபெறவிருப்பதால் காலை ஆறு மணி முதல் நிகழ்ச்சி முடிவு வரை சாலைகளானது தற்போது நடைமுறையில் உள்ள போக்குவரத்துக்கு அதாவது மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக உழவர் அதாவது உழைப்பாளர் சிலை முதல் போர் நினைவு சின்னம் வரை அமைய அமைய பெற்றுள்ள காமராஜர் சாலை போர் நினைவு சின்னத்திலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை வடக்கு பகுதிகளில் அமையப்பட்டுள்ள ராஜாஜி சாலை மற்றும் கொடிமர சாலை ஆகிய சாலைகளில் வாகனங்கள் அனுமதி அட்டை வைத்திருந்தால் மட்டுமே அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், அதே போல காமராஜர் சாலை ராஜாஜி சாலைக்கு வழியாக பாரிமுனை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் உழைப்பாளர் சிலையில் இருந்து வாலாஜா சாலை, அண்ணா சாலை, முத்துசாமி பாலம், முத்துசாமி சாலை, ராஜா அண்ணாமலை சாலை மற்றும் சிறப்பு சந்திப்பு வடக்கு கோடை பக்கம் சாலை என் எஃப் எஸ் ரோடு வழியாக பாரிமுனைக்கு செல்ல முடியும் என்றும், அதே போல பாரிமுனையிலிருந்து ராஜாஜி சாலை தலைமை செயலகத்திற்கு வழியாக காமராஜர் சாலை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் பாரிஸ் கார்னர் வடக்கு கோட்டை பக்க சாலை, ராஜா அண்ணாமலை மன்றம் சந்திப்பு, முத்துசாமி சாலை, முத்துசாமி பாலம், அண்ணா சாலை, வாலாஜா சாலை வழியாக காமராஜர் சாலைக்கு செல்லலாம் எனவும், அதே போல அண்ணா சாலையிலிருந்து கொடி கொடிமர சாலை வழியாக பாரிமுனைக்கு செல்லும் வாகனங்கள் முத்துசாமி பாலம், முத்துசாமி சாலை, ராஜா அண்ணாமலை மற்றும் மற்றும் சந்திப்பு வடக்கு கோட்டை பக்க சாலை வழியாக பாரிமுனைக்கு செல்லலாம் எனவும் தற்போது அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாகன ஓட்டிகளுக்கு சிவப்பு மற்றும் பிங்க் வண்ண வாகன அனுமதி அட்டை வைத்திருந்தால் மட்டுமே அவர்கள் எட்டு முப்பது மணிக்கு ராஜாஜி சாலை வழியாக செல்ல தலைமை செயலகத்திற்கு வாயிலாக செல்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சிவப்பு மற்றும்
சுதந்திர தின ஒத்திகை நடைபெற உள்ளதையொட்டி சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.